ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் தம்ப்நெயிலில் டென் மில்லியன் வியூஸ்னு தம்ப்நெயிலில் கொடுத்தா டென் மில்லியன்ஸ் வியூ போ வியூஸ் போவாங்களா? சில தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, ப்ளஸ் டென் மில்லியன் வியூஸ்னு போயிருக்கும். ஆனால் கீழே அதை பார்க்க கூட வியூஸ் போயிருக்கும். இது எதனால்னு பார்த்தீங்கன்னா, வந்து முக்கியமான பாயிண்ட்ஸு இப்போவே சொல்லக்கூடாது. இப்போ சொன்னீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. நான் வந்து எல்லாமே வந்து எல்லாத்துக்குமே வந்து முக்கியமான பாயிண்ட்ஸாக தான் சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் இந்த உங்கள் தம்ப்நெயிலில் ப்ளஸ் டென் மில்லியன் வியூஸ்னு கொடுக்குறீங்கன்னா கொடுக்குறது நிப்பாட்டிருங்க. அப்படி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். அது வந்து எதுக்காக கொடுக்குற, என்ன ரீசன்ஸ்க்காக கொடுக்குற, எப்படியெல்லாம் கொடுக்கலாம், யாரெல்லாம் கொடுக்கலாம், எந்த வீடியோ கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா சொல்லித்தரேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஆன் பண்ணிக்கிறேன். யூடியூப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து சன் டிவின்னு நான் கிளிக் பண்ணுறேன். இது எல்லாத்துலேயும் போட்டிருப்பாங்க. நான் சன் டிவின்னு கிளிக் பண்ணுறேன். ஓகே, இப்போ சன் டிவின்னு கிளிக் பண்ணிவிட்டு சேனல் லோகோவை கிளிக் பண்ணுறேன். சேனல் லோகோவை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸை கிளிக் பண்ணுறேன். வீடியோஸை கிளிக் பண்ணிவிட்டு பாப்புலர் செக் பண்ணுறேன். பாப்புலர் கிளிக் பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீடியோக்கே அறுநூற்றி ஐம்பது மில்லியன் வியூஸ்னு போட்டிருக்காங்க. அது கீழே பாருங்கள் அஞ்சூறு மில்லியன், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நூறு மில்லியன், இருநூறு, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது மில்லியன் ப்ளஸ் வியூஸ்னு போட்டு கொடுத்துருக்காங்க. நூற்றி பத்து மில்லியன் வியூஸ்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். என்னடா சொல்ல மாட்டேன்னு பார்க்காதீங்க, இப்போ சொல்லுவேன், வெயிட் பண்ணுங்கள். இது வந்து இந்த இந்த மாதிரி வீடியோ இந்த சே எந்த சேனல்லையும் போட்டிருக்க மாட்டாங்க. தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, அவங்களோட சேனல் பார்த்தீங்கன்னா லைவுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் நான் லைவுக்கு அவங்க கொடுக்கல, நான் சொல்லிடுறேன். வீடியோஸை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ எதுக்காக கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்ல போகிற ரீசனை, முக்கியமான விஷயம், இந்த துண்டை வந்து ஸ்கிப் பண்ணாமே பார்த்துருங்க. எதுக்காக கொடுக்க போகிறாங்க கொடுக்குறாங்கன்னா, உங்கள் சேனலில் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பாங்க. நீங்களும் தான் உங்களோட சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பீங்க. அதில் உங்க உங்களுக்கும் ஒரு சேனலுக்கு நிறைய வியூஸ் போயிருக்கும். எப்படியும் ஒரே ஒரு வீடியோவுக்கு நிறைய வியூஸ் போயிருக்கும். டென் மில்லியனோ டென் பத்தாயிரமோ போயிருக்கும். அந்த அந்த வீடியோவுக்கு தம்ப்நெயிலில் அந்த தம்ப்நெயில் எடுத்துகிட்டு அந்த தம்ப்நெயிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ளஸ் டென் மில்லியன் வியூஸ்னு கொடுக்கலாம். மற்ற வீடியோ இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு வீடியோ போடுறீங்க, அந்த வீடியோ போடும்போதே ஒரு ten million plus ten million வியூஸ்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டென் மில்லியன் வியூஸ் போகாது. தம்ப்நெயிலில் டென் மில்லியன் வியூஸ் கொடுத்துருக்கு. அப்புறம் முழுக்க கிளிக் பண்ணால் அந்த மாதிரி வீடியோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடியோ இல்லாட்டி அவங்களோட சேனல் வந்து கிளிக் பேஜில் போகும்.
அதால் இந்த மாதிரி வேலையை பார்க்காதீங்க. இதை வந்து இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்காக கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போ என்ன சேனல் ஒரு வீடியோக்கு பத்தாயிரம் போயிருக்கு. அப்போ நான் அந்த சேனல் அந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு பத்தாயிரம் போயிருக்கு. அந்த வீடியோக்கு நான் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கொடுக்கலாம், பத்தாயிரம் வியூஸ்னு கொடுக்கலாம், ப்ளஸ் பத்தாயிரம் வியூஸ்னு கொடுக்கலாம். அது வந்து பிரச்சனை இல்லை, டென் கே வியூஸ்னு. அதுக்கப்புறம் உங்கள் வீடியோக்கு வந்து ப்ளஸ் நூறு வியூஸ்னு கொடுக்கலாம், ப்ளஸ் டென் வியூஸ்னு கொடுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஒரு ஒரு லட்சம் வியூஸ்க்கு தான் அப்படி கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் வந்து உங்களோட வீடியோவுக்கு கொடுக்கலாம், உங்களோட சேனல் தம்ப்நெயிலுக்கு கொடுக்கலாம். அது ஏன் வீடியோ போடும்போதே கொடுக்கக்கூடாது, வீடியோ போட்டுட்டு உங்களுக்கு வியூஸ் போனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் கொடுக்கணும். அதில் முக்கியமான விடயத்தை சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை பார்த்து நம்மளும் கொடுத்து பார்ப்போம், நம்மளுக்கு வியூஸ் போகுதான்னு கொடுத்து பார்த்துருப்பீங்க. ஆனால் வியூஸ் போகாது, அதை அப்படி கொடுக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிளிக் பைட்டில் போயிடும். இந்த ஃபஸ்ட்டு ரீசன்ஸ் அது பார்த்தீங்கன்னா கிளிக் பைட்டில் போயிடும். தம்ப்நெயிலில் ஒன்று, வீடியோவில் ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ப்ளாக் போகிறீங்கன்னா ப்ளஸ் டென் மில்லியன் வியூஸ்னு கொடுத்தீங்கன்னா ப்ளஸ் டென் மில்லியன் வியூஸ்னு நீங்கள் அதில் பேசியிருக்க மாட்டீங்க. அதால் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிடாதீங்க. உங்களோட வீடியோஸுக்கு நீங்கள் கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. டென் மில்லியன் வியூஸ் போயிருக்குன்னு கொடுத்தீங்கன்னா கீழே டென் மில்லியன் வியூஸ் போயிருக்கும், அதை பார்த்துட்டு அவங்க வச்சிருவாங்க. அதுவே நீங்கள் மேலே தமிழில் டென் மில்லியன் வியூஸ் கொடுத்தீங்கன்னா கீழே டென் வியூஸ் தான் போயிருக்குன்னா அப்போ இது வியூஸ் இன்க்ரீஸ்ன்னு மக்கள் கிளிக் பண்ணுவாங்க. ஆனால் உள்ளுக்க வேறு விஷயம் இருக்கும். அதால் இந்த தப்பை செய்யாதீங்க. தப்பை செய்யாமல் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கும் புரியும். ஒரு பத்து பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு தெரிஞ்சாக்கள் தெரியா தெரியாமல் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து இந்த நம்ம சேனல் தான் ஃபஸ்ட்டாக கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.